நிஜ வாழ்க்கையில் மனிதர்களை வச்சு பண்ண ஒரு பரிசோதனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். 1971 பிலிப் ஜிம்பார்டோங்கிற சைக்காலஜிஸ்ட் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு experiment பண்ணுறாரு. அந்த யூனிவர்சிட்டியோட பேஸ்மெண்ட்டை ஒரு பகுதியை சிறை சிலையாக மாற்றி ஜெயிலில் என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாத்தையும் அப்படியே செட் பண்ணுறாரு. அதே யூனிவர்சிட்டியில் படிக்கிற 24 பேரை செலக்ட் பண்ணி 12 பேரை காவலாளிகளாகவும் 12 பேரை சிறை கைதிகளாகவும் நடிக்க வைக்கிறாரு. காவலாளிகளுக்கு இருக்க ஒரே சட்டம் என்னன்னா கைதிகளை அடிக்கக்கூடாதுங்கிறது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த experiment 2 வாரத்துக்கு நடக்கும்ன்றதையும் சொல்லிடுறாரு. ஆரம்பித்த முதல் நாள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக போகுது. ஆனால் ரெண்டாவது நாள் காவலாளிகளோட மனநிலை மாறுது. அடிக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக அங்கே இருக்க கைதிகளை தொடர்ந்து வேலை வாங்குறது, உணவு கொடுக்கறது இல்லை, தூங்க விடுறது இல்லை, டாய்லெட் யூஸ் பண்ண விடுறது இல்லைன்னு சித்திரவதை செய்ய ஆரம்பித்தாங்க. சில நாட்கள்லேயே அவங்க தான் கூட படிக்கிற சக மாணவர்ன்றதே மறந்து நிஜ கைதிகளாகவே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காவலாளிகளோட இந்த செயல்னால 2 வாரம் நடக்க வேண்டிய experiment வெறும் 6 நாளில் நிறுத்தப்பட்டுச்சு. காவலாளிகளாக நடித்த யாருமே உண்மையான கெட்டவங்க கிடையாது. அவங்களோட சூழ்நிலை தான் அவங்கள கெட்டவங்களா மாற்றிடுச்சு. இதுதான் சுச்சுவேஷனல் பவர்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, திடீர்னு ஒருத்தருக்கு ஆட்சியும் அதிகாரமும் கிடைச்சா அவங்களுக்குள்ள இருக்க மனிதநேயம் குறைஞ்சி மிருகத்தன்மை அதிகமாக வாய்ப்பு இருக்குன்றதை பிலிப் ஜிம்பார்டோ வெறும் 6 நாளில் நிரூபிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.